மழையில் ஸ்டார்ட் பண்ண ஃபைட்டு முடியவே இல்லைங்க அன்ஷிதாக்கும் சௌந்தர்யாக்கும். சௌந்தர்யா போய் கொடையை பிடிச்சோன்னே ராணா வந்து யூனியன் லீடராக வேலை பண்ண மாட்டோம்னு சொல்லி சண்டை ஆரம்பிச்சது. போய்கிட்டே இருந்ததுங்க இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 67. இன்னும் அதே தொழிலாளி, லேபர், முதலாளி இந்த பிரச்சனையே ஓடிட்டே இருந்ததுங்க. பெரிய இஷ்யூ ஆயிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் தீபக் எப்படியோ பேசி சமாளிச்சு எல்லார்கிட்டையும் சமாதானமா பேசி கொஞ்சம் எல்லாரும் மன்னிப்பு கேட்டோம்னா திரும்பவும் வேலையை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க, மேனேஜர்லேருந்து லேபரா ஒருத்தரும், லேபர்லேருந்து மேனேஜரா ஒருத்தரும் மாறினாங்க. கொஞ்சம் ஃபைட்டு முடிஞ்சது அப்படின்னு பார்த்தா உடனே அருணும் முத்துக்குமரனும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் சமாதானமாக பேசும்போது ரஞ்சித் சார் எவ்வளவோ சமாதானமாக பேசினாரு. ஆனால் மஞ்சரி வந்து தேவையில்லாமல் சண்டை போட்டாங்க. அவங்க அந்த மேனேஜர்னு காமிச்ச திமிரு கிளியராக தெரிஞ்சது. உங்களுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சதா கமெண்ட் பண்ணுங்க. கடைசியாக இன்னைக்கு எப்படியோ இந்த வாரம் இந்த டாஸ்க் இன்னியோட முடிஞ்சது. அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படலாம். சாட்டர்டே அன்னைக்கு விஜய் சேதுபதி சார் என்னத்த கேள்வி கேட்க போறாரு, என்னென்ன கேள்வி கேட்க போறாருன்னு சொல்லி நானும் உங்களை மாதிரி ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.